வெண்டைக்காய் சாம்பார். வெண்டைக்காயை பொடி பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். புளி ஒரு கப் புளி, நூற்றி ஐம்பது கிராம் வெண்டைக்காயை வேக வைத்து கொள்ளவும். பருப்பை நன்கு வேக வைத்து கொள்ளவும். கோதுமை மாவு ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி தழையை நறுக்கி வைத்து கொள்ளவும். இரண்டு வரமிளகாயை எண்ணெயில் போட்டு நன்கு வாட்டி எடுத்து அதை கோதுமை மாவின் மீது போ போடவும். பிறகு அதை பொடி பொடியாக பெசரி வைத்து கொள்ளவும். நன்கா நன்றாக பொடி பொடியாக வரும், சூடும் இருக்காது. கோதுமை மாவோட டச்சிங் இருப்பதால் சூடு இருக்காது. பிறகு அதன் மீது வெந்த தண்ணீரை தண்ணீரை ஊற்றி அதை நன்கு நன்றாக கிளறி வைத்துக்கொள்ளவும். சாம்பார் பொடி இல்லாத நேரங்களில் இந்த சாம்பாரை நாம் செய்யலாம். அவசரமாக வெளியூருக்கு சென்று வந்த பார்த்தால் டப்பாவில் சாம்பார் பொடி இருக்காது. வேலைக்கு கிளம்புகிற நேரத்திலும் சாம்பார் பொடி இரு காலியானது தெரியாமல் போயிருக்கும். அந்த நேரங்களில் இந்த சாம்பாரை நாம் செய்து சாம்பார் போலவே சாப்பிடலாம். அடுப்பில் வாணலியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெந்தயம், முக்கியமாக வெந்தயம் போட வேண்டும். அதில் எண்ணெய், நல்லெண்ணெயோ ஆர் மல்லாட்டை எண்ணெயோ ஏதோ ஒன்றை இரண்டு ஸ்பூன் அளவிற்கு ஊற்றிக்கொள்ளுங்கள். படபடவென்று வெடித்ததும் பச்சை மிளகாய் இரண்டை நாம் இதில் நெருக்கி போட்டிருக்கணும். முதலே போட்டிருந்த காமித்தேன். கோதுமை மாவு இரண்டு ஸ்பூன் அளவும் எடுத்துக்கொள்ளலாம். வெண்டைக்காயை அந்த வெண்டைக்காயை தாளித்ததில் சேர்க்கவும். மேலும் கீழும் நன்றாக அனைத்தையும் சேர்த்து கொள்ளவும் கொள்ளுங்கள். அதன் மீது புளித்தண்ணீரை ஊற்றவும். நன்றாக கொதித்து கொண்டு இருக்கட்டும். எல்லாம் ஒன்றாக நன்றாக கலந்து இந்த கலரை பாருங்கள். எல்லாம் நன்றாக ஒரு ஒன்று போல சேர்ந்து தேன் கலரில் பளபளவென்று பார்ப்பதற்கு பளபள. இந்த கரண்டியை ஏன் உங்களுக்கு காட்டுகிறேன் என்றால், இது எங்கள் அம்மாவுடைய கரண்டி. எவ்வளவு நீளமான காம்போடு இருக்கிறது பாருங்கள். இதில் வந்து மஞ்சள் தூளை சேர்த்து விடுங்கள். மஞ்சள் தூளை சே சேர்த்தவுடன் ஒரு கலக்கு கலக்கி கொள்ளுங்கள். நன்காக கலக்கிய பிறகு கலர் ரொம்ப பார்ப்பதற்கே அருமையான கலராக உள்ளது. ஓகே, இப்பொழுது அதனுடன் வெந்த பருப்பை அதில் போடுங்கள்.
இதுவேம்மா இதுவே கிட்ட.
போட்டு வெந்த பருப்பை போட்ட பிறகு எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். உப்பை சேர்க்கவும். கறிவேப்பிலை போன்றவற்றை சேர்த்துவிட்டு நன்கு கலக்குங்கள். இப்பொழுது அடுத்த கலருக்கு மாறுகிறது. முதல் தேன் கலர் மாதிரி இருந்தது, இப்போ ஒரு மஞ்சள் கலந்த கலரில் மாறி மாறிவிட்டது. இதை நன்றாக கல கொதி கொதிக்க வையுங்கள். நன்கு கொதிக்க விடுங்கள். எல்லாம் ஒன்றரை கலந்து நன்றாக தகதகவென்று கொதிக்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கோ. அடுப்பை பாருங்கள், ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது கொத்தமல்லி தழை, நறுக்க வைத்த கொத்தமல்லி தழை, அதை கடைசியில் சேர்ப்பதற்காக தயாராக வைத்துள்ளேன். அதற்கிடையில் இந்த கோதுமை மாவில் நாம் பிசைந்தோம் இல்லையா, அதை ஊற்றவும். அதில் ஊற்றி கலக்குங்கள். நன்கு கலக்கி மறுபடியும் கொஞ்சம் கொதிக்க வையுங்கள். ரொம்ப கொதிக்கக்கூடாது, அடி பிடிச்சி. அதனால் பார்த்து கொதிக்க விட்டுட்டு பெருங்காயத்தூளை சேருங்கள். பெருங்காயத்தூளை சேர்த்தவுடன் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஓகேயா? ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு கலக்கு கலக்கிட்டு ம் என்ன செய்யுங்க, இந்த தேங்காய் பால் தேங்காய் பாலை அதை சுற்றியும் கலந்து விடுங்கள். கலந்து விட்டு அதன் மீது நறுக்கி வைத்த கொத்தமல்லி தழையை தூவுங்கள். சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார் தயாரான நிலையில் உள்ளது. இதை நாம் வித்தியாசமே தெரியாது, பொடி போடல் என்ற இதே கிடைக்காது. நன்றாக இருக்கும் சாப்பிட.
சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட.